The Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நான்கு. யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான். பஞ்ச காலத்தில் எலியாவின் நாட்களில் ஒரு பெரிய கொடிய பஞ்சம் ஆகாப் ராஜா ஆளுகை செய்து கொண்டிருந்த பொழுது வந்தது. கிட்டத்தட்ட பதினெட்டாம் அதிகாரத்திலே அந்த பஞ்சம் மூன்று ஆண்டுகள் இருந்தது என்று நாம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது அந்த ஆகாபினுடைய அரண்மனையிலே அரண்மனை விசாரிப்புக்காரனாக ஒபதியா என்னும் ஒருவன் இருந்தான். அந்த ஒபதியாவை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாய் இருந்தான் என்று. அது மட்டுமல்லாமல் சிறுவயது முதல் தான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனாக இருந்ததை அவரே சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். இங்கே சொல்லப்பட்ட அந்த ஒபதியா சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் புஸ்தகம் எழுதின ஒபதியா அல்ல. வேதத்திலே மொத்தம் பதிமூன்று ஒபதியாக்கள் இருக்கிறார்கள். அதிலே இவர் ஒன்று, புஸ்தகம் எழுதினவர் வேறொருவர். இந்த ஒபதியாவை குறித்து கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த ஒபதியா செய்த ஒரு முக்கியமான சேவையை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தேசமெங்கிலும் பயங்கரமான பஞ்சம், ஜனங்கள் அங்கும் இங்கும் ஆகாரத்துக்கு அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். எலியாவை, தேவனுடைய மனுஷனாகிய எலியாவை கர்த்தர் சாரிபாத்துடைய வீட்டிலே வைத்து அழகாக போஷித்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் எலியாவை கர்த்தர் ஒளித்து வைத்திருக்கிறார். எலியாவை யேசபேல் அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருக்கிறாள். யேசபேல் யார் என்றால் ஆகாப்புவினுடைய மனைவி. அதோடு கூட கர்த்தரின் தீர்க்கதரிசிகள் எல்லாம் கண்டுபிடித்து கொன்று கொண்டிருக்கிற ஒரு ஸ்திரியாக இருந்தவள் தான் இந்த யேசபேல். இந்த காலகட்டத்தில் தேசத்தில் பஞ்சம் இருக்கும் பொழுது அரண்மனையில் மட்டும்தான் ஆகாரம் இருக்கிறது, வேற எங்கும் ஆகாரங்கள் இல்லை. இந்த நேரத்தில் ஒபதியா என்கிறவன் ஒரு நூறு கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக வைத்து அவர்களை பராமரித்தான். அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான் என்று வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக பஞ்சகாலம். ஒரு மூன்று ஆண்டுகளாக ஒரு நூறு ஆண்களை ஆகாரம் கொடுத்து ஒளித்து வைத்து பராமரிப்பது என்பது எவ்வளவு ரிஸ்கான வேலை என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இதை அவன் எங்கிருந்து கொடுத்திருப்பார்? அரண்மனையிலிருந்து கண்டிப்பாக எடுத்து கொடுத்திருக்க மாட்டார். அது தவறு. ஏனென்றால் இவர் மிகவும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர். எனவே ஒபதியா தன்னுடைய சொந்த பணத்திலே, தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்திலிருந்து தான் நூறு பேரையும் அந்த பஞ்சகாலத்திலே ஆகாரம் கொடுத்து போஷித்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் எலியாவை சந்திக்க நேர்ந்தது. அப்பொழுது எலியா சொல்லுவார், நான் வந்திருக்கிறேன் என்று உன் ஆண்டவனுக்கு போய் சொல் அப்படின்னு சொல்லும்போது ஒபதியா சொல்லுவார், ஐயோ உங்கள் பேச்சை நம்பி நான் போனேன்னா ஆவியானவர் திடீர்னு உங்களை எடுத்துக்கொண்டு எங்கேயாவது கொண்டு போயிடுவார். அப்போ இந்த இடத்துல தேடி பார்க்க வந்தவங்க உங்களை காணலைன்னா, ராஜா பார்த்துட்டு இல்லைன்னா என் தலையை சீவிடுவாரியா? ஆகையினா அது மட்டும் இல்லாமல் நான் வேற ஒரு நூறு தீர்க்கதரிசிகளுக்கு ஆகாரம் கொடுத்து பராமரித்துட்டு வரேன். நானும் செத்து போயிட்டால் அவர்களுடைய நிலைமை என்னவாகும்? என்ன அருமையான ஒரு இருதயம் பாருங்க. அந்த இடத்துல அவர் சொல்லலை, எனக்கு மனைவி பிள்ளைகள் உண்டு, என் குடும்பம் உண்டு, நான் செத்தால் அவர்களை யார் பராமரிப்பார்கள் என்று சொல்லாமல், நான் ஒரு நூறு தீர்க்கதரிசிகளை பராமரித்து கொண்டு வருகிறேன், நான் இல்லாவிட்டால் அவர்கள் நிலை என்ன? அப்படியானால் இந்த பராமரிப்பு வேலையை அவர் மனப்பூர்வமாக செய்தார் என்றுதான் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் எவ்விதம் உபயோகித்து கொண்டிருக்கிறோம்? தன்னலமாக வாழுகிறோமா? பிறர் நலம் கருதி வாழுகிறோமா? எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் பேர பிள்ளைகளுக்கும் மட்டும்தான் என்கிற குறுகிய வட்டத்தோடு வாழுகிறோமா? இன்னைக்கு அநேகர் ஜெபத்திலேயே தன்னலமாகத்தான் இருக்கிறார்கள். தனக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் மட்டும் ஜெபிப்பார்கள். மற்றவர்களுக்காக தேசங்களுக்காக ஜெபிப்பதில்லை. தேவன் கொடுத்த அளவற்ற ஆசீர்வாதத்தை யாருக்கும் கொடுப்பதில்லை. ஏழைகளை தாங்குவதில்லை, கர்த்தருடைய ஊழியங்களுக்கு கொடுப்பதில்லை. பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு ஒபதியா பஞ்சகாலத்திலே நூறு தீர்க்கதரிசிகளை வைத்து பராமரித்தார். அவரால் இயன்ற சேவையை அந்த கர்த்தருடைய ஊழியர்களுக்கு செய்தார். எனவேதான் அவரும் ஆசீர்வாதமாக அந்த அரண்மனையில வாழ்ந்தார் என்று நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் இருக்க போகிற நாட்கள் எவ்வளவு என்று நமக்கு தெரியாது. நாம் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறோமோ, இன்றைக்கு இருக்கிற நாம் நாளைக்கு இருப்போமா என்பது கூட நமக்கு தெரியாது. நாம் இருக்கும் நாட்கள் வரையிலும் நம்மால் இயன்ற உதவியை செய்யக்கூடியவர்களுக்கு செய்வோம். அதனால் தேவநாமம் மகிமைப்படும். ஆண்டவரை சொல்லியிருக்கிறார், இச்சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்று. எனவே ஏழைக்கு இரங்குங்கள், உங்களால் இயன்ற மட்டும் கர்த்தருக்காக கொடுங்கள், ஏழை மக்களுக்காக கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒபதியாவைப் போல நாங்களும் கர்த்தருக்கு சேவை செய்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுவீராக. எங்களுடைய வாழ்க்கையில எங்களால் இயன்ற மட்டும் அநேகரை போஷிக்க, அநேகருக்கு பொருளுதவி, அநேகருக்கு வஸ்திர உதவி, அநேகருக்கு பண உதவிகளை செய்து சுயநலமாய் வாழாமல் பிறர் நலம் கருதி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபையின் பாதுகாப்புக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.